வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். உலகத்தினில் மாதரு மைந்தரும் உறுசுற்றமும் வாழ்வொடு றுங்கிளை உயர்துக்கமு மோடுற வென்றுற வருகாலன் உதிரத்துட னேசல மென்பொடு உறுதிப்பட வேவள ருங்குடில் உதிரக்கனல் மீதுற எந்தனை யொழியாமுன் கலகக்கலை நூல்பல கொண்டெதிர் கதறிப்பத றாவுரை வென்றுயர் கயவர்க்குள னாய்வினை நெஞ்சொடு களிகூரும் கவலைப்புல மோடுற என்துயர் கழுவித்துன தாளிணை யன்பொடு கருதித்தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே. இலகப்பதி னாலுல கங்களும் இருளைக்கடி வானெழு மம்புலி எழில்மிக்கிட வேணியில் வந்துற எருதேறி இருகைத்தல மான்மழு வும்புனை இறையப்பதி யாகிய இன்சொலன் இசையப்பரி வோடினி தந்தருள் இனையோனே. மலைபட்டிரு கூறெழ வன்கடல் நிலைகெட்டபி தாவென அஞ்சகர் வயிரற்ற சுரேசரு மங்கிட வடிவேலால் மலைவித்தக வானவ ரிந்திரர் மலர்கைக்கொடு மாதவ ருந்தொழ வடிவுற்றொரு தோகையில் வந்தருள் பெருமாளே பெருமாளே.